Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கிளாஸ் பச்சை அரிசி, அரை கிளாஸ் உளுத்தம் பருப்பு ரெண்டும் சேர்த்து ஊற வச்சு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம். ஒரு க ஒரு கப் வெல்லம், ஒரு கிளாஸ் தண்ணி, ரெண்டு பனானா எடுத்திருக்கோம். இந்த ஊற வச்ச அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அந்த அரிசியும் உளுத்தம் பருப்பும் அரைக்கும் போது அது கூடயே வந்து ரெண்டு பனானாவும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இது வந்து எந்த கன்சிஸ்டன்சினா மாவு கன்சிஸ் கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ இதை வந்து நம்ம கடாயில் வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம் அப்படின்றதுனால அது வந்து தனித்தனியாக போகாமல் இருக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ஸோ வந்து மாவு வந்து நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இந்த மாதிரி இட்லி மாவு தோசை மாவு இருக்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். வெல்லம் வந்து பாகு எடுத்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் பாகு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வெல்லத்தை வந்து நல்லா இடித்து அதை தூள் தூளாக அந்த மாதிரி ஆக்கி நம்ம நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த வெல்லம் பாகு வந்துடும். ஸோ அந்த வெல்லம் பாகு வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் இது பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு அதை நல்லா வந்து அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணாலே வந்து வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா அந்த தண்ணியோட இதுவாகிடும். இந்த மாதிரி கொதி வந்த அப்புறமா அந்த வெல்லம் பாகை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து அந்த மாவில் வந்து எவ்வளோ ஸ்வீட் நமக்கு தேவையோ அது வரைக்கும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து வெல்லம் பாகு வந்து வடிகட்டலைன்னா அப்படியே ஊற்றுனா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வடிகட்டி ஊற்றுனா நல்லது. தேவையான அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ண அப்புறமா இந்த மாதிரி நல்லா அந்த மாவையும் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே அப்படியே வந்து அந்த வெள்ளை மாவு வந்து கலர் லைட்டாக எல்லோயிஷ் கலருக்கு மாறும். அது நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இது கூட வந்து குட்டி குட்டியாக முந்திரி வந்து முந்திரி பருப்பை வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி ஏலக்காவும் வந்து ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணல, எங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்னு. இந்த முந்திரி மட்டும் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அந்த மாவு கூடயே சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கிட்டோம். இந்த வெல்லத்தில் வந்து இந்த முந்திரியை வந்து நல்லா ஆட் பண்ணிட்டு அந்த மாவில் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் இந்த மாதிரி வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அந்த எண்ணெயை வந்து நல்லா காஞ்ச அப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் ஊற்றுனீங்கன்னா அது நல்லா உப்பி வரும். அந்த உப்பி வரும் போது தான் வந்து அந்த இதுவே வந்து அப்பம் வந்து ரெடியான மாதிரி. அது உப்பி வர வரைக்கும் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோன்னா அதுக்கப்புறமா திருப்பி போட்டு அந்த அப்பத்தை சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா வெந்த அப்புறமா அந்த அப்பத்தை வந்து சுட்டு எடுத்தோன்னா அப்பம் ரெடி.